அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லா, சும்மா சும்மா அல்ஹம்துலில்லா. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நாம் இன்றைக்கான செய்தி பார்க்க இருப்பது நமது காரியங்களில் சிரமங்கள் ஏற்படும் பொழுது ஓத வேண்டிய துவா. நம்முடைய காரியங்களில் ஒரு சில சமயங்களில் நமக்கு சிரமங்கள் ஏற்படலாம். எல்லா காரியங்களும் நான் நினைத்ததை போன்றே நடக்கும் என்பது சாத்தியமல்ல. சில காரியங்களில் எனக்கு சிரமங்கள் ஏற்படலாம். அப்படி சிரமங்கள் ஏற்படும் பொழுது நாம் புலம்பி தீர்த்து எந்த விதத்திலும் புரோஜனம் அல்ல. ஆக நாம் எல்லா விஷயத்தையும் நாம் அல்லாஹ்விடத்தில் தான் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒரு காரியத்தில் எனக்கு சிரமம் ஏற்படுகிறது, அதை செய்து முடிப்பதற்கு எனக்கு சிரமமாக இருக்கிறது, அதில் சிக்கல்கள் இருக்கிறது என்று சொன்னால் நாம் உடனே அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டும். நாம் ஆரம்பிக்கும் பொழுதும் அல்லாஹுடைய தவக்கலோடு அல்லாஹ்விடத்திலே முறையிட்டவாறு நாம் ஆரம்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் அதை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது சிரமங்கள் ஏற்பட்டால் அதையும் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் முறையிட வேண்டும். அவ்வாறு காரியங்களில் நமக்கு சிரமங்கள் ஏற்பட்டால் நாம் இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம லா சஹ்லா இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்னா இதா ஷிஅ்த சஹ்லா. யா அல்லாஹ், நீ எளிதாக்கிய காரியத்தை தவிர வேறு எதுவும் எளிதானதல்ல. உண்மை அதுதான். அல்லாஹ் எளிதாக்கிய காரியத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு எளிதானதல்ல. மேலும் நீ நாடிவிட்டால் துயரத்தை எளிதாக்கி விடுவாய் என்ற இந்த செய்தியை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது இப்னு ஹிப்பானில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சொந்தங்களே, அல்லாஹ் நமக்கு ஒரு காரியத்தை இலகுவாக்கி விட்டான் என்று சொன்னால் அது எந்த ஒரு நிலையிலும் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தாது. அல்லாஹ் எளிதாக்கி விட்டால் அல்லாஹ் எதையும் எளிதாக்கக்கூடியவன். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் மிக்கவன், வல்லமை மிக்கவன். அந்த அடிப்படையில் இந்த துவாவை நாங்கள் எங்களது காரியத்தில் சிரமங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் இதை நாம் அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆக உலக காரியங்களில் எல்லா விஷயத்திலும் எமக்கு சிரமங்கள் ஏற்படும் என்கிற பட்சத்தில் நாம் இந்த துவாவை அதிகமாக ஓதி வருவோம். குறிப்பாக இன்று இளைஞர்கள் தன்னுடைய பாட புத்தகங்களை படிக்கும் பொழுது, பள்ளிக்கூடங்களில் அவர்கள் பரீட்சைகளில் அவர்கள் ஈடுபடும் பொழுது, 10ஆம் வகுப்பு மாணவர்கள், 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இவர்கள் படிக்கும் பொழுது, படிப்பதில் ஏதாவது சிரமம் அவர்களுக்கு ஏற்படும் பொழுது, அவர்கள் கஷ்டமாக அதை அவர்கள் உணரும் பொழுது, இதை அதிகமாக அவர்கள் ஓதி வரும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான பாடங்களையும் மனப்பாடம் செய்வதிலிருந்து எல்லா விதமான பரீட்சைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை அதிகம் அதிகமாக அனைவரும் ஓதி வருவோம். அல்லாஹும்ம லா சஹ்லா இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅ்த சஹ்லா. இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் வேறு ஒரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.